திருமாலின் அவதாரங்களில் மிகவும் முக்கியமான இரண்டு அவதாரங்கள் என்றால் அது ராம் அவதாரமும் கிருஷ்ண அவதாரமும் தான். தேவர்கள் மற்றும் முனிவர்களை தவிர்த்து இந்த இரண்டு அவதாரங்களையும் ஒரே பிறவியில் பார்த்தது யாரும் இல்லை என்றுதான் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் ஒருவர் மட்டும் இந்த இரண்டு அவதாரங்களையும் கண்டதோடு அவர்களுக்கு உதவியும் செய்துள்ளார். யாருக்குமே கிடைக்காத இந்த அதிர்ஷ்டம் கிடைத்த அவரின் பெயர் ஜாம்பவான் என்பதாகும். இவரை ஜாம்பவந்தா என்றும் அழைப்பார்கள். கரடிகளின் ராஜாவான இவர் மிகவும் சோம்பேறியான கரடியாக அனைவராலும் அறியப்படுகிறார். பிரம்மாவின் மகன்களுள் ஒருவரான இவர் சாகாவரம் பெற்றவர் என்றும் கூறப்படுகிறது. இவர் ராவணனுடனான போரில் உதவி செய்ததற்காக இவருக்கு ராமர் நீண்ட ஆயுளுடனும் அழகுடனும் மற்றும் 10 லட்ச சிங்கங்களின் பலத்துடன் இருப்பாய் என்று வரம் வழங்கினார். இதிகாசமான இராமாயணத்தில் ஜாம்பவான் ராமரின் மனைவியான சீதையை கண்டுபிடிப்பதற்கும் ராமரின் எதிரியான ராவணனுடன் போர் புரியவும் அவருக்கு உதவி புரிந்தார் என குறிப்பிடுகிறது. ஆஞ்சநேயர் தன்னுடைய மகத்தான திறமைகளை உணரவும் கடல் கடந்து சென்று இலங்கையில் சீதையை தேடும்படி கூறியதும் இவர்தான் என்று ராமாயணத்தில் கூறப்படுகிறது. துவாபர யுகத்தில் பிரசேனனை கொன்று அவனிடமிருந்த சியாமந்தக ரத்தினத்தை எடுத்துச் சென்றது ஒரு சிங்கம். அதன் பிறகு ஜாம்பவான் அந்த சிங்கத்தை கொன்று அதனிடமிருந்த ரத்தினத்தை கைப்பற்றினார். சியாமந்தக ரத்தினத்தை திருடிய பழி கிருஷ்ணர் மீது விழுந்தது. கிருஷ்ணர் அதை துடைக்கும் பொருட்டு வனத்திற்குள் சென்றார். அங்கு பிரசேனன் கொல்லப்பட்டதையும் சியாமந்தகம் ஜாம்பவானிடம் இருப்பதையும் அறிந்த கிருஷ்ணர் அவரின் குகைக்கு சென்றார். அங்கு கிருஷ்ணருக்கும் ஜாம்பவானுக்கும் இடையில் கடும் போர் நடந்தது. கிட்டத்தட்ட 28 நாட்களுக்கு பிறகு ஜாம்பவான் தான் யாருடன் போர் புரிகிறோம் என்பதை அறிந்து கொண்டார். எனவே அவர் சியாமந்தகத்தை கொடுத்ததோடு தன் மகள் ஜாம்பவதியையும் கிருஷ்ணருக்கு திருமணம் செய்து கொடுத்தார். ஜாம்பவதி கிருஷ்ணரின் தலைமை மனைவிகளுள் ஒருவராவார். ஜாம்பவான் மிகவும் அனுபவம் வாய்ந்தவராகவும் அறிவில் சிறந்தவராகவும் விளங்கினார். ராஜ்யத்தை வழிநடத்துவதில் இவர் அதிக ஞானமுடையவராக இருந்தார். சுக்ரீவனின் ஆலோசகர்களில் இவரும் ஒருவராக இருந்தார். சுக்ரீவன் தன் ஆலோசகர்களுடன் ரிஷ்யமுகா மலையில் வசித்து வந்தார். ராமரும் லட்சுமணனும் அங்கு வந்தபோது அவர்களின் நோக்கம் என்ன, அவர்கள் யார் என்பதை அறிந்து கொள்ள அனுமனை அனுப்பியது இவர்தான். ஜாம்பவான் தன்னுடைய இளமை பருவத்தில் மாபெரும் சக்திசாலியாக விளங்கினார். அனுமனை இலங்கைக்கு அனுப்பி வைத்த போது இவர் அதீத ஆற்றலுடன் இருந்தார். மூவுலகத்தையும் 7 சுற்றுகள் சுற்றும் அளவிற்கு இவரிடம் ஆற்றல் மிகுந்து இருந்தது. ராவணனுடன் போர் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் இவர் மிகவும் ஆக்ரோஷமானவராகவும் வேகமானவராகவும் இருந்தார். மூர்க்கத்தனமாக ராவணனை தாக்கிய இவர் ராவணனின் மார்பில் எட்டி உதைத்ததில் ராவணன் தன் ரதத்தை விட்டு கீழே விழுந்தான். இதன் விளைவாக ராவணனின் ரதம் நொறுக்கப்பட்டது. ஜாம்பவானின் வீரம், அனுபவம் அனைத்தையும் விட அவரின் கடவுள் பக்தியே முதன்மையானதாகும். அவர் கடவுள் பக்தியில் சிறந்து விளங்கியதால் தான் அவருக்கு ஒரே பிறவியில் திருமாலின் 2 அவதாரங்களான ராமரையும் கிருஷ்ணரையும் சந்திக்கும் பாக்கியம் கிடைத்தது. ஜாம்பவான் எவராலும் தோற்கடிக்க முடியாத ஒருவராவார்.
ராமாயணத்தின் போதே ராமர் நாம் மீண்டும் சந்திப்போம், உன்னை நான் தோற்கடித்தால் மட்டுமே உன்னால் என்னை அடையாளம் காண முடியும் என்று கூறியிருந்தார். அதன்படி சியாமந்தக ரத்தினத்திற்காக கிருஷ்ணர் போர் புரிந்தபோது 28 நாட்களுக்கு பிறகு ஜாம்பவானை தோற்கடித்த பிறகே அவரால் கிருஷ்ணரை அடையாளம் கண்டுகொள்ள முடிந்தது. தற்போதும் இவர் சிரஞ்சீவியாக வாழ்ந்து வருகிறார் என்று புராணங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.